வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஒரு 40 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 270 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50ல பெருசா மொமெண்டம் இல்ல. நேத்து கூட ஒரு வொலட்டைல் நம்ம மார்க்கெட்ல இருந்தது. பட் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல சொல்லிக்கும்படியான ஒரு வொலட்டைலே வந்து இல்ல. குறிப்பா பேங்க் நிஃப்டி இன்னைக்கு டேல நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி ஐடி பங்குகள் பார்க்கும்போது இன்னைக்கு டேல இப்போ வரைக்கும் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. விப்ரோ, அடுத்தது இன்ஃபோசிஸ், HCL tech, tech Mahindra எல்லாமே இன்னைக்கு டேல ஒரு சதவீதத்திலிருந்து ஒரு 1.5% மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. டிசிஎஸ் பரவாயில்லாம ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் நெகட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் டிசிஎஸும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு ஐடி வீக். அதே மாதிரி பேங்க் பார்க்கும்போதும் வீக்காக வந்து இருக்கு. ஸோ வங்கி பங்குகளோட ரிசல்ட் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ரிசல்ட் பார்த்தோம். ஸோ ஓரளவு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்லலாம். இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருந்தது. அதை தொடர்ந்து இன்னைக்கு சில வங்கி பங்குகளோட ரிசல்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒன்று South Indian Bank, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்காக இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க்கோட ரிசல்ட்டை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சிஸ் பேங்க்கோட ரிசல்ட் இன்னுமே வரலை, ஈவினிங் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வந்து இதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது சிட்டி குரூப் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா மார்க்கெட்டை டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேல்யூவேஷன் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் வேல்யூட் அப்படின்ட்டு போன வருஷம் இதே டைமில் என்ன சொன்னாங்களோ அதையே தான் திரும்ப வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வேல்யூவேஷன் அதிகமாக இருந்தால் அடித்து கீழே இருக்க வேண்டியதானே, பட் அதை பண்ண மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஸோ இந்தந்த பங்கெல்லாம் மேலே ஏறும் அப்படின்ட்டு திரும்ப வந்து ஏதாவது ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. சைனா மார்க்கெட், அடுத்தது கொரியன் மார்க்கெட் கொஞ்சம் பார்க்கும்போது ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைனா மார்க்கெட் இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நான் மியூச்சுவல் ஃபண்டில் டெய்லி சிப் பண்ணிகிட்டு இருக்கேன். அது போக லம்சம் ஆங்ஸங் பீஸில் வந்து ப்ரீவியஸாக நம்ம கன்சிடர் பண்ணியிருந்தோம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுக்குது. ஏன்னா தினமும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தினமும் பண்ணும்போது பார்த்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா சைனா மியூச்சுவல் ஃபண்டில் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். திரும்ப இன்னொரு நாள் வந்து நம்ம இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்ட் என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி இப்போ எனக்கு தெரியல. அதனால் ஸோ டேரெக்டாக வந்து சைனா மார்க்கெட்டில் நான் ஸ்டாக் மூலிமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் ஆங்ஸங் பீஸை நான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன்னோட ரிசல்ட்டு நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் வீக்காக வரும் அப்படின்ட்டு. பட் ரொம்ப வீக்கான ஒரு ரிசல்ட்டை ஏஞ்சல் ஒன் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 61% பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. வெறும் 114 கோடி தான் இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மார்ஜின் இம்பேக்ட் ஆயிருக்கு. பட் அவங்களுடைய இந்த ஏஎம்சி பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. ஒரு 33% வளர்ச்சி அவங்களுடைய இந்த ஏஎம்சி பிஸ்னஸ் வந்து கொடுத்துருக்கு. பட் ஓவராலாக கிளைண்ட் அக்விசிஷன் வந்து இந்த மாதம், அதாவது இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு 41% டிக்ளைன் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆக்டிவ் கிளைண்ட்டோட ஒரு எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா. அது போக ஸோ ஆட் ஸ்பெண்டும் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை இந்த குவார்ட்டரில் பாதிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐபிஎல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏஞ்சல் ஒன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ரமேஷ் அண்ணாட்ட கேளுங்க அப்படின்ட்டு பல டைம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஏஞ்சல் ஒன் டெஃபினட்டாக மணி ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் வால்யூமும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ப்ரோக்கரேஜ் கிட்டேருந்து பெருசாக நம்ம இந்த குவார்ட்டரில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. இதே ஒரு நிலமை தொடர்ந்ததுன்னா ஏஞ்சல் ஒன் ப்ரெஷரில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கி ஏஞ்சல் ஒன் இந்த அளவுக்கு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. கரண்ட்டாக 1% வரைக்கான ஏற்றம் ஏஞ்சல் ஒன்ல வந்து நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க்கோட ரிசல்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சவுத் இந்தியன் பேங்க்கோட நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய ப்ராஃபிட் 10% வந்து உயர்ந்திருக்கு. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த 10% உயர்வு நடந்திருக்கு. பட் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அசட் குவாலிட்டி பார்க்கும்போது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. Quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் நெட் என்பிஏல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை சவுத் இந்தியன் பேங்க் வந்து காட்டியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் 322 கோடி. பட் இருந்தாலும் கடந்த 3 குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது சவுத் இந்தியன் பேங்க்கோட இந்த குவார்ட்டர் ரிசல்ட் டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. இயர் ஆன் இயரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ், பட் போன குவார்ட்டர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டரில் பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஃப்ளாட் டு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை சவுத் இந்தியன் பேங்க் இந்த குவார்ட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் குவார்ட்டரில் 342 கோடி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தைய குவார்ட்டரும் 342 கோடியாக இருந்திருக்கு. ஆனால் இந்த குவார்ட்டரில் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த FY26ல் இந்த மார்ஜின் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் பெரிய ஒரு இம்பேக்ட் இல்லை. பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்து வரக்கூடிய, அதுவும் குறிப்பாக லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி இதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீண்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக பேங்க் நிஃப்டி இதே ஒரு ஹையில் சஸ்டெயின் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அந்த டைமில் சில பங்குகளில் வந்து கரெக்ட் ஆகலாம். அப்படி கரெக்ட் ஆச்சுன்னா அதில் என்னுடைய ஒரு ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா ஆக்சிஸ் பேங்க்காக வந்து இருக்கும். ஸோ ஆக்சிஸ் பேங்க் நம்ம ஆல்ரெடி வந்து ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் அந்த எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்ச் வராமல் அங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுத்துருச்சு. இப்போ கூட பார்க்கும்போது ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை ஆக்சிஸ் பேங்க் பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ ஆக்சிஸ் பேங்க் திரும்ப ஒரு நல்ல ரேஞ்சுக்கு வந்ததுன்னா அப்போ கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஈவினிங் ரிசல்ட் வரும்போதும் ஆக்சிஸ் பேங்க்கை பற்றி நம்ம பார்ப்போம். சவுத் இந்தியன் பேங்க் ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த குவார்ட்டரில் கொடுத்துருக்குங்கிறத ரிசல்ட் மூலியமாக தெரிய வருது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட எக்ஸ்பெக்டேஷன், ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கு. ஸோ இதில் இவங்களுடைய லாபம் 88% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, ஏஷியன் பெயிண்டோட பங்குகளை வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து விற்றுருந்தாங்க. ஸோ இதனால் இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்குது. டெஃபினட்டாக அது வந்து அதர் இன்கமில் ஆட் ஆகும். ஸோ அதர் இன்கம்மை தாண்டி ரிலையன்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது தான் முக்கியம். குறிப்பாக O2C நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அனலிஸ்ட் வச்சுருக்காங்க. பட் நாளைக்கு ரிசல்ட் பெருசாக நம்ம இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் போய் ரீட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நாளைக்கு ரிசல்ட்டில் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்டு கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ட்ரெண்ட் ஷேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாசிட்டிவாக போயிருக்கு. என்ன நியூஸ்னா, ஸோ லூலு மெலோன் ஏதோ ஒரு கனடாவை சேர்ந்த ஒரு அத்லெட்டிக் கம்பெனி, ஸோ இந்த ட்ரெஸ்ஸு செய்யக்கூடிய கம்பெனி, அவங்க வந்து டாடா கிளிக்கை ஸோ இந்த பார்ட்னராக வந்து சேர்த்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டாடா கிளிக் மூலிமா அவங்களுடைய ப்ராடக்டை வந்து செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக ட்ரெண்டுக்கு ஆக்ட் ஆயிருக்கு. பட் ட்ரெண்டெல்லாம் பெருசாக இப்போதைக்கு பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் கொடுக்கறதுக்கான சான்ஸ் எல்லாம் இல்லை. ரொம்பவே ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு. ஸோ இன்றைக்கினாலும் ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம், அதுவும் நல்ல ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டில் பெரிய அடியே யாரும் பார்க்கல அப்படிங்கிறத உண்மை. கொஞ்சம் இறங்குனாலும் திரும்ப ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருது. அந்த ஏற்றம் உடனே நடந்துருது. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் பெருசாக ஆப்பு வைப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்ல பங்குகளை வந்து பிக் பண்ணணும், நல்ல வேல்யூவில் இருக்கணும், ஸோ குவாலிட்டியான பங்காக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது மாருதி சுசுகி கிட்ட இருந்து அப்டேட். மாருதி சுசுகியோட ஜூன் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. 5 இயர் லோக்கு போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா ஸ்மால் காரோட டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்மால் காரோட டிமாண்ட் வந்து கம்மியானதுக்கான காரணம்னு பார்த்தா, ஸோ ஏழைகளால் கார் வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு கணக்கு இல்லை. ஏழைகளே வாங்க விரும்பாத கார்களாக இந்த ஸ்மால் கார்ஸ் எல்லாம் வந்து மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம மார்க்கெட்டோட கள நிலவரமாக இருக்குது. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா எஸ்யூவியை நோக்கி தான் படையெடுத்து போகிறாங்க. அதோட சக்ஸஸ் தான் மகேந்திரா நிறுவனம் இந்த இடத்துல வந்து நின்றுருக்காங்க, செகண்ட் பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து எஸ்யூவி தான். சின்ன காரா எனக்கு வேண்டாம், ஒன்று எம்பிவி இல்லைன்னா எஸ்யூவி, ஸோ இது மட்டும்தான் வேணும், நான் லோன் போட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு லோனும் வந்து உடனே வந்து கிடைக்குது. அதுவும் ஃபுல் பேமெண்ட்டு ஆன் ரோட் காசு பார்த்தீங்கன்னா லோன் கொடுக்கறதுக்கு வங்கிகள் ரெடியாக இருக்காங்க. வங்கிகளை தாண்டி சில என்பிஎஃப்சிஸும் வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால் யாருக்கும் சின்ன கார் வந்து வாங்குறதுக்கான விருப்பம் இல்லை. ஸோ எல்லாரும் எஸ்யூவி நோக்கி போகிறது மாருதி சுசுக்கிக்கு ஒரு இம்பேக்ட். அதனால் மாருதி சுசுக்கியும் இப்போது அவங்களுடைய பிளானை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா 2 கார் வந்து எஸ்யூவியில் லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எஸ்குடோ அப்படிங்கிற ஒரு கார் அது வந்து தீபாவளிக்கு லான்ச் ஆக போகுது. கிராண்ட் விட்டாரால 7 சீட்டர் அது ஒரு லான்ச் இருக்குது. ஸோ இன்னும் வேறு ஏதாச்சும் லான்ச் இருக்கான்னு தெரில. ஸோ இப்போ மாருதி சுசுக்கியும் எஸ்யூவியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இவங்களுடைய கிராண்ட் விட்டாரா ஓரளவு நல்ல சக்ஸஸ் போயிட்டுருக்கு. ஃப்ராங்ஸ் நல்லா ஹிட் ஆயிருக்கு.
நெக்ஸ்ட் எர்டிகா இன்னும் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. பட் சின்ன கார்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ டாப் 10 பொசிஷனில் இடம் பெறாமல் தான் வந்து இருக்குது. ஸோ அதுக்கேற்ற ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறாங்க. பார்ப்போம் இவங்களுக்கு இன்னும் சக்ஸஸ் கிடைக்குதான்ட்டு. பட் இது நல்ல விஷயம்தான். அவங்களுக்கு ஓரளவு வால்யூம் செய்யலானாலும் ஸோ அவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா சின்ன கார் விற்கிறத விட பெரிய காரில் தான் நல்ல ஒரு லாபமும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஈவினிங் சில பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.